எல்லா கட்சியிலும் ரவுடிகள் புகுந்து உள்ளனர் கார்த்தி சிதம்பரம் அழகு மெய்ஞானபுரம் பகுதியில் குற்றச்சாட்டு சிவகங்கை அருகே வானியக்குடி ஊராட்சியில் உள்ள அழகு மெய்ஞானபுரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் எட்டு லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட நாடக மேடையை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் திறந்து வைத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து இன்று காலை சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் பேசுகையில் அரசியலில் ரவுடிகள் புகுந்ததால் தான் கொலை போன்ற குற்ற சம்பவங்கள் அதிக நடைபெறுகிறது எல்லா கட்சியிலும் ரவுடிகள் புகுந்துள்ளனர் பெண்களும் ரவுடிகளாகிவிட்டனர் என்பது சமீபத்தில் நடந்த கொலை சம்பவங்களிலிருந்து தெரிய வருகிறது சாதாரண சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்டவர்கள்தான் அதிக அளவில் சுடப்படுகிறார்கள் பல உண்மைகள் வெளிவராமல் தடுப்பதற்காக கூட என்கவுண்டர் நடத்தப்படுகிறதா என்ற சந்தேகம் வருகிறது என்று கூறிய அவர் ஆம்ஸ்ட் கொலை செய்யப்பட்டது பழைய பகையாகவோ அல்லது பழைய விரோதமாகவோ இருக்கலாம் அரசியல் காரணத்திற்காக என கூற முடியாது என்றார் மேலும் மின்கட்டண உயர்வு தேவையில்லாதது மக்களின் மேல் பாரத்தை சுமத்தி இருக்கக்கூடாது என்ற கார்த்தி சிதம்பரம் கட்சியில் புதிதாக சேருபவர்கள் பதவி கொடுப்பவர்களின் பின்னணி குறித்து கட்சி மீனிடம் ஆலோசிக்க வேண்டும் என்றார் யதார்த்தமாக நடக்கும் சம்பவங்களுக்கு காவல்துறை எதுவும் செய்ய முடியாது ஆனால் கூலிப்படையினரை தடுக்க காவல்துறை முடியும் எனவும் வரும் பட்ஜெட்டில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கும் எனவும் தெரிவித்தார் உள்விரோதம் மத்த பகையால நடக்கிற போல ரவுடிங்க நிறைய பேர் எல்லா கட்சியிலையும் போய் சேர்ந்துட்டாங்க பிஜேபியில இருநூத்தி அறுபத்தி போய் சேர்ந்து இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டே தீர்ப்பு சொன்னார் அந்த மாதிரி எல்லா கட்சியிலும் ரவுடிங்க போய் சேர்ந்ததுனால இது வருத முடிய அரை வந்து அரசியல் காரங்க ரவுடியில் இருக்கிறாங்கன்றது நான் ஏற்றுக்கிறேன் ரவுடிகள் நிறைய பேர் அரசியல் தெரிஞ்சிட்டாங்கிற உன்னுக்கு ஆனால் காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதான் இப்போ போய் எழுபத்தி ஏழு பேர் இப்போ அரசு அணைக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்புறம் இந்த லிஸ்ட்டு கிட்ட முன்னாடியே இருந்துச்சு முன்னாடியே அந்த லிஸ்ட்டு கையில் இருந்ததுன்னா ஏன் முன்னாடியே நடவடிக்கை எடுக்கலை இப்போ போய் ஏன் நடவடிக்கை எடுக்காங்க கேள்விகள் கேட்டுக்கணும் ஆனால் என்கவுண்டரை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை தயவுசே தெரியாத தெரிஞ்சு என்கவுண்டர் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது காவல்துறையை வந்து கைது செய்ய வேண்டும் கைது செய்து அவர்களை வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்த வேண்டும் நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்க வேண்டும் காவல் அதிகாரிகளை இவர் வந்து நல்லவர் அவர் வந்து கெட்டவர்னு சொல்லி இந்த சுடுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இதில் வந்து பல சந்தேகங்கள் கேள்விகள் தான் வருது ஏன்னா அந்த சுடுறவங்க எல்லாருமே ரொம்ப சாதாரண சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் சூடப்படுறாங்க பல உண்மைகள் வராமல் இருப்பதற்காக இந்த இது நடக்குது என்று கூட சந்தேகம் வருகிறது இருக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் தான் பண்ணணும் அவருக்கு அரசியல் காரணமாக அவருக்கு கொலை நடந்தது என்பதை நான் சொல்லவில்லை ஆனால் முள் முள் விரோதமா இருக்கலாம் பழைய பகையாக இருக்கலாம் அவருடைய பின்னணியின் காரணமாக இருந்திருக்கலாம் அதனால் திருப்பி நான் சொல்கிறேன் இது வந்து அரசியல்வாதிகள் ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்வதை விட ரவுடிகள் அதிகமாக அரசியல் கட்சிக்கு வந்து விட்டார்கள் என்பதுதான் சொல்ல வேண்டும் ஒழுங்கு வந்து தமிழ்நாடு கொலைகள் சரி ரெண்டு வகையாக பார்க்கணும் இது வந்து கிரைம் ஆஃப் பேஷன் அதை வந்து எந்த அரசாங்க எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் தடுக்க முடியாது திடீர்னு ரெண்டு பேரும் போறாங்க ரோட்ல போகிறவங்க சண்டை வந்துருச்சு டம்மால் ஒருத்தன் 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 வெட்டிட்டானா அதை எந்த போலீஸ்கார முடியும் ஆனா கூலிப்படையை கண்டிப்பாக தொடக்க முடியும் கூலிப்படை மூலயமாக நடக்கும் கொலைகளை கண்டிப்பாக காவல்துறையால் தடுக்க முடியும் அதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் நீ பிரித்து பார்க்கணும் இப்போ வந்து மதுரையில் நடந்து கூலிப்படை கிடையாது அந்த அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து அவர் வந்து கொலை பண்ணவர் வந்து அவருடைய அண்ணனுடைய பேரன் வந்து உள்விரோதத்துக்காக கொண்டு அது கூலிப்படை கிடையாது ஆனால் கூலிப்படை மூலமாக நடக்கும் கொலைகளுக்கு நிச்சயமாக காவல்துறை வந்து பதிலளித்து தான் வேணும் அதாவது கிரைம் ஆஃப் பேஷன் ஒரு ஆத்திரத்திலையோ ஒரு வேகத்திலையோ ஒருத்தர் ஒருத்தர் பண்ணிட்டாங்கன்னா அது எப்படி பண்ண முடியும் போலீஸ்காரங்க போய் எப்படி போய் அதை போய் தடுக்க முடியாது தடுக்க முடியாது விசாரணை பண்ணலாம் அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அதை ஏற்று

எடுக்காத எடுத்து பணத்தை வச்சுக்கோன்னு சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு என்ன யாருக்கு தெரியும் அவர் பத்தி அவரை என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு அவரை வந்து இருந்து அரசியல் சாசனத்துக்கு அழகு குழப்பாதி நீக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக கேஸ் இருந்ததுன்னா இதே தவறாக ஒருத்தர் மேலே குற்ற குற்றவாளின்னு சொல்லிட்டு போனாக்கா அதை வந்து விடுவிக்க தானே வேணும் நீங்கள் ஸ்ட்ராங்காக கேஸை கொண்டு போய் நிறுத்த வேண்டியது காவல்துறையும் ப்ராசிகூஷனுடைய கடமை ஸ்ட்ராங்காக கேஸ் வைக்கணும் எல்லாருமே இந்த பல பேர் மேலே பொய் கேஸ் போடுறாங்கிறத ஏற்றுக்கிறோமா இல்லையா அரசாங்கத்தால் இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஒருத்தர் நபர் மேலே பொய் கேஸ் போடலாமே போய் போட முடியுமில்ல பொய் கேஸ் போட்டாங்கன்னா அதை எப்படி அப்புறம் பொய் கேஸ் நிற்கும் பொய் கேஸ் நிற்காது எல்லாம் ஸ்ட்ராங்காக கேஸை போட்டு ப்ராசிக்யூஷன் அதுக்கு தான் நல்ல வகையில் வச்சு ப்ராசிக்யூஷன் எவிடென்ஸோட தான் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் அதனால இது வந்து இந்த விஜிலாண்ட் இந்த சினிமாவில் மாதிரி விஜிலண்டஸ் ஜஸ்டிஸ் எல்லாம் ஏற்றுக்க முடியாது நான் வருவேன் அவர் வந்து கெட்டவரும் எடுத்து சுடுவேன்றதுலாம் இந்த விஜிலாண்டஸ் ஜஸ்டிஸ்க்கெல்லாம் ஒரு அரசியல் சாசனத்துப்படி ஜனநாயக நாட்டில் இடமே கிடையாது மாற்றுறதுனால வந்து இந்த அப்படி பண்ண முடியாது அப்படி அதிகாரிகளை மாற்றுவது அரசாங்கத்துடைய விருப்பு அது வந்து அப்பப்போ ஷஃபில் பண்ணுறது நல்லது அரசு ஒரே அதிகாரி ஒரே பதவியில் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது அதை வந்து ஷஃபில் பண்ணுறது அரசாங்கத்துடைய அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யுக்தி ஆனால் ஆக்கப்பூர்வமாக அதிகாரிகள் வர வந்த உடனே எல்லாம் நிறைய அறிவிக்கை கொடுக்குறாங்க ஆனால் அது வந்து ஆக்ஷனாக எடுத்து காமிக்கணும் அதனால தமிழ்நாடு போலீசால் இதை கட்டுப்படுத்த முடியும் என்றுதான் முழுமையாக நம்புகிறேன் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அவர்கள் என்கவுண்டரிலே ஈடுபடுத்தக்கூடாது என்கவுண்டரை ஏற்றுக்கொள்ள முடியாது குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் கைது செய்ய வேண்டும் அவர்களை நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும் வழக்கில் வந்து விட்டு நீக்கிட்டாங்க தெரியல யார் யார் எந்தெந்த கட்சியில இதெல்லாம் ஒரு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக நிறைய பேர் இப்ப நிறைய கட்சியில் சேர்ந்துடுறாங்க அவங்கெல்லாம் வந்து அந்த கட்சி வந்து அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு அர்த்தம் கிடையாது அந்தந்த கட்சி அவர்களுக்கு வந்து எப்போ தோணுதோ அப்பப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டியது தான் அதனால் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அதனால் மீண்டும் நான் சொல்கிறேன் ஏதோ அரசியல்வாதிகள் ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று தயவு செய்து யாரும் சித்தரிக்க வேண்டாம் ரவுடிகள் நிறைய பேர் அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்கன்றதும் உங்களுடைய எதார்த்தம் கட்சிகள் தான் யாரை வந்து சேர்க்கும் போது கொஞ்சம் நம்ம திடீர்னு துண்டு போட்ட உடனே கட்சியில் சேர்ந்தேன்னு நினைச்சிடாம கொஞ்சம் விசாரித்து சேர்க்கணும் விசாரித்து தான் சேர்க்கணும் எல்லாரும் பல இடத்துல அது கண்டிப்பாக தவறு அது கண்டிப்பாக தவறு ஒரு விசாரிக்கணும் விசாரித்து தான் வந்து ஒருத்தரை வந்து அரசியல் கட்சியில் வந்து சேர்க்கணும் கண்டிப்பாக அரசியல் கட்சியில அவருக்கு பதவி கொடுக்கும் பொழுது விசாரிச்சு தான் பதவி கொடுக்க வேண்டும் அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் முழுமையா ஏத்துக்குறேன் பாஜக துணைத் தலைவர் நைலா நாயகன் தன்னுடைய நாலு மணி ரூபா தாமதப்படி அது ஏழு மணி நேரம் விவாதம் நடந்திருக்கு ஏழு மணி நேரம் விசாரம் நடந்திருக்கு தெரியலையே யாரோடையா யாருக்காவது இந்த பணம் சொந்தமாக தானே இருக்கணும் யாருக்குமே சொந்தமா இல்லாத பணமாக இருந்தால் சொல்லுங்க பழைய பழைய பல நல்ல காரியம் இருக்கு நம்ம தொகுதியில் வாங்கி பண்ணிடலாம் அதை வச்சு யாருக்கும் அது சொந்தம் இல்லைனா சொல்லுங்க நான் சொந்தம் எடுத்துக்கிட்டு போய் எங்கள் தொகுதியில் பிரித்து கொடுத்துட்றேன் நிறைய காரியம் இப்போ கூட யாரா கேட்டாங்க நாடக மட கட்டா கேட்டாங்க கட்டாய கேட்டாங்கலாம் கட்டி கொடுத்துட்றேன் நான் அந்த பணத்தை வச்சு வந்து வந்து இதுக்கு வந்து ஒரு மெக்கானிசம் இருக்கு தண்ணி வாங்கியிருக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டு மூலமாக தண்ணி வாங்குவாங்க அந்த தி அந்த ஆர்டரை அவங்க வந்து பின்பற்றாவிட்டால் உச்சநீதிக்கு பண்ணிட்டு போகலாம் யாரும் கவலைப்பட வேண்டாம் தமிழ்நாடுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கண்டிப்பாக கிடைக்கப்படும் இந்த ஆண்டு பிரச்சனையே வராது நல்ல மழை அங்கே அவங்களா திறந்து விட்டுருவாங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் எனக்கு கிடையாது ஏன்னா மோடி அவர்கள் அதே அமைச்சர்களை அதே இலாக்காவில் திருப்பி நியமனம் பண்ணிட்டார் அதனால் எந்த மாற்றமும் இருக்காது என் மாற்றம் மட்டும்தான் இருக்கும் இந்த அம்மையாரிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது மின்கட்டண உயரில் வந்து கம்யூனிஸ்ட்டு போராடாகி விட்டுருக்குது நான் இந்த மின் உறவை வர வந்து நான் வந்து தேவையற்றது என்று தான் நினைக்கிறேன் செஞ்சிருக்க கூடாது மக்கள் மீது வந்து இந்த இந்த பாரத்தை வந்து சுமத்தி இருக்கக்கூடாது இதை வந்து ஆனால் சீர்திருத்த வேண்டும் என்றால் ஆக்கப்பூர்வமாக சீர்திருத்தம் கொண்டு வரணும் அதை பற்றியே பல வர எழுதியிருக்கேன் ஒரு ஆர்ட் ஒரு ஆர்டிக்கலே நான் எழுதியிருக்கேன் இந்து பத்திரிகையில ஆனால் அதை பற்றி யாரும் விவாதிப்பது கிடையாது நான் இங்கேயா போய் பிரியாணி சாப்பிட்டேனா அதை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு பல பேர் வருவாங்க நான் அதாவது திரைப்படம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதை பற்றி விவாதம் பண்ணுறது நிறையா வருவாங்க ஆனால் டிஎன்இபி எப்படி சீர்திருத்துறதுன்னு நான் ஒரு பக்கம் எழுதியிருந்தேன் யாருமே அதை பற்றி விவாதிக்கவும் இல்லை அதை பற்றி பதிலும் எனக்கு போடலை இங்கே வந்து உனக்கு ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுங்க டிஎன்இபிக்கு பெரிய கடன் சுமை இருக்குது அந்த கடன் சுமையை குறைக்கும் வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மின் வாரியத்தில் சீர்திருத்தமே கொண்டு வர முடியாது இரண்டாவது நமக்கு இருக்கிற டிரான்ஸ்மிஷன் அதாவது ட்ரான்ஸ்மிஷன் எல்லாம் அந்த பவர் ஜெனரேட்டிங் பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்ப பழைய பிளான்ட் அதோட எஃபிஷியன்சியே கிடையாது அதெல்லாம் ஸ்க்ராப் பண்ணி புது பிளான்ட் போட்டால் தான் அது எஃபிஷியாக ஓடும் இன்றைக்கி இருக்கிற இருபத்தொரா நூற்றாண்டுக்கு தேவையான பிளான்ட்டு கொண்டு வர முடியும் அதுக்கப்புறம் ரெனியூபிள் எனர்ஜிஸில் நிறைய அதாவது மரபு சார சார்பற்ற முறையில் அதாவது விண்ட் எனர்ஜி சோலார் எனர்ஜி அந்த அதில் ஹைட்ரோ எனர்ஜி மூலமாக நிறையா கொண்டு வருவாங்க நிறையா சீர்திருத்தம் பண்ணும் அது ஆக்கப்பூர்வமான சீர்திருத்தங்களை கொண்டு வந்தால் தான் என்னை பொறுத்த வரைக்கும் மின்கட்டணமும் குறையும் ஆனால் எந்த அரசியல் கட்சியும் அதை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் தயாராக இல்லை நம்ம ஊரில் எதை பற்றி பேசுவோம் உணர்ச்சி பற்றி பேசுவோம் இல்லாட்டி சினிமா நடிகர் கட்சிக்கு வந்தார்னா அவர் என்ன பண்ண போகிறாருன்றது பேசுகிறோமே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான இந்த மாதிரி ஒரு ஒரு பவர் ஒரு பவர் சுச்சுவேஷனை பற்றி பேசுவதற்கு எந்த அரசியல் கட்சியும் தயாராக இல்லை அது எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்கவுண்டர் தப்பு தானேங்க தூத்துக்குடியில நடந்த என்கவுண்டரும் தப்பு சென்னையில் நடந்த என்கவுண்டரும் தப்பு எந்த என்கவுண்டர் என்கவுண்டர் நடந்தால் தப்பு தப்பு அது திமுக நான் வந்து இது வந்து என் ஒரு பிரின்சிபலாவே சொல்றேன் எந்த ஆட்சியில என்கவுண்டர் நடந்தாலும் அது தவறு என்கவுண்டரை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை சொல்ற காரணம் தப்பா இருக்காது அந்த கதையை என்னால நம்ப முடியும் அது என்னால அது சொல்றது வந்து அவர் பாருங்க ஒருத்தர் வந்து எஸ்கார்ட் பண்ணிட்டு வராங்களாம் அவர் எஸ்கார்ட் பண்ணிட்டு வரவர் அவர் தப்பிக்கிறாராம் அவர் வந்து அப்போ இப்படி எப்படி ஒரு எஸ்கார்ட் பண்ண அவ்வளோ ஒரு ஒரு லூஸாவா எஸ்கார்ட் பார்ட்டி வந்துச்சு அவ்வளோ ஒரு லூஸாக ஒரு எஸ்கார்ட் பார்ட்டி வருதுன்றதுலாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் நான் ஏற்றுக்கொள்ள நான் எந்த என்கவுண்டரையும் ஏற்றுக்கிறேன் நான் அதே மாதிரி தூத்துக்குடியில் எப்படி சூடு நடந்ததோ அதே போல இதையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அதையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு குற்றவணக்காக வந்து போலீஸ் வந்து விடுதலை இது வந்து ப்ராசிக்யூஷன் தான் அங்கே பண்ணணும் அது நல்லா வக்கீல போட்டு கோர்ட்டில் ஆஜா வந்து சாட்சியை வச்சு இந்த நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணி தான் தண்டனை வாங்கி தரணும் அதுக்கு தானே அரசியல் சாசனம் இருக்குது அதுக்கு தானே நீதித்துறை இருக்குது தண்டனை கொடுக்க வேண்டிய கடமை நீதிமன்றத்திற்கு மட்டும்தான் இருக்குது தவிர வேறு யாருக்கும் கிடையாது அதனால் எதுனா உங்கள் மாநில தலைவர் செல்வ பிரதமர் வர்றாரு

இருவருக்கும் முதல்ல எங்களுடைய கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து நான் எங்களுடைய கட்சியை வலுப்படுத்த வேண்டும் மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி கருள் கொடுக்க வேண்டும் மக்களோடு நேரடியாக தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் யதார்த்தமான நம்மளுடைய நிலைப்பாடு என்ன யதார்த்தமான நம்மளுடைய வலு வலு என்ன என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும் அதை வலுப்படுத்த வேண்டும் எல்லா மட்டத்திலும் கட்சியோடைய கட்டுமான வசதிகளையும் கட்சியோட அமைப்பையும் வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் நான் விமர்சனம் பண்ணுறேன்னா என்னை யாரும் விமர்சனம் பரவாயில்ல யார் ஜனநாயக நாட்டில் விமர்சனம் அல்ல பண்ணலாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன் என்னை கண்டிப்பாக விமர்சனம் செய்ய வேண்டும் நான் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறேன் செய்ய வேண்டும் என்னை விமர்சனம் செய்யவிட்டால் தான் நான் வருத்தப்படுவேன் என்னை யாரும் கவனிக்கவில்லை என்ற விமர்சனம் செய்ய